அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான வடக்கு பார்த்த வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சேலத்திலிருந்து அஸ்தம்பட்டி டு கன்னங்குறிச்சி வழியாக ஏற்காடு அடிவாரம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டுக்கும் அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அதாவது அஸ்தம்பட்டி, சின்ன திருப்பதி, கன்னங்குறிச்சிங்க. கன்னங்குறிச்சி பேரூராட்சியில் தான் அமைஞ்சிருக்கு. இதனுடைய அளவு விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு பக்கம் ரோடு பேஸ் பாருங்கள், இது தார் ரோடு பாருங்கள், இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த வீட்டை ஒட்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 70 அடி லென்த்துங்க. ரோடு பேஸில் 70 அடி அகலம். இதனுடைய லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 33 அடி லென்த்துங்க. ரோடு பேஸ் வந்து அகலம் வந்து 70 அடி, நீளம் 33 அடிங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா வீடு கட்டி சேல் பண்ணுறதுக்கும் இது ஆகுங்க, சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா 70 அடி ரோடு பேஸ் இருக்கிறதுனால 35 அடி அகலம், 33 அடி நீளம், இந்த அளவுள்ள ரெண்டு ஃப்ளாட்டாக கூட கட் பண்ணி சூப்பராக வீடு கட்டிக்கலாம். ரெண்டு பேர் கூட வாங்கினீங்கனாக்கா அழகாக வீடு கட்டிக்கலாம். இது மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா 2310 சதுரடி வருங்க. இப்போ நம்ம பாதி வாங்கினோம்னாக்கா 1155 சதுரடி வருங்க. அதுவே போதுங்க. ஏன்னா ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 35 அடி அகலம், லென்த்து 33 அடிங்கும்போது நல்லா பாக்ஸ் மாதிரி நல்லா ஸ்கொயராக வீடு சூப்பராக அமையுங்க. ரெண்டு பெட்ரூமு கார் பார்க்கிங்கோடு வச்சு அழகாக வீடு அமைச்சிக்கலாம். அருமையான வீட்டு மனைங்க. அது மாதிரி சுற்றிலுமே எல்லாமே வீடுகள் ஃபுல்லாக இருக்குது. இந்த ஏற்காடு அடிவாரம் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 300 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி Golden Gates, Emerald Valley, Sri Sesha's International School, அப்புறம் சைத்தன்யா ஸ்கூல் போன்ற அனைத்து ஸ்கூலுமே மிக அருகாமையில். அங்கேருந்து பார்த்தோம்னா இந்த ஃப்ளாட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க இந்த ஸ்கூல் எல்லாமே. அதனால் ஸ்கூலில் படிக்கிற பசங்க இருந்தால் கூட அவங்களுக்காக வேண்டி நம்ம இதில் கூட அழகாக வீடு கட்டி குடியிருக்கலாம். ஏன்னா ரொம்ப பக்கம், அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சூப்பரான வீட்டுமனை. உங்களுக்கு வந்து மொத்தமாக வாங்கினீங்கனாக்கா 2310 சதுரடிங்க. பாதி வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. பகுதி வேணுனாலும் தர்றதா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அருமையான வீட்டுமனை, வடக்கு பார்த்த வீட்டுமனைங்க. இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதுரடி விலை 3600 ரூபாய் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நேரில் உட்காந்திங்கனாக்கா கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. பாருங்கள், அருமையான வீட்டுமனை, வடக்கு பார்த்த வீட்டுமனை. பார்த்துட்டு தேவைன்னா ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.